SrisankaratV நேயர்களுக்கு வணக்கம். ஒரு அழகான காலை பொழுது சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக மிக மகிழ்ச்சி. இன்னைக்கு புதன்கிழமை ஜூலை மாதம் மூன்றாம் தேதி பிரதோஷ நாள். சிவபெருமானின் அனுகிரகத்தோடு நாளை தொடங்கலாம். இன்னைக்கு சந்திரன் வந்து மேஷராசி நேயர்களுக்கு ரெண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறது. அதனால உங்கள் வீட்டில் நிறைய குடும்ப பிரச்சனை இருக்குது, இல்லை எங்கள் வீட்டில் எப்பொழுதுமே நிம்மதி இல்லைன்னு சொல்கிறவங்க இன்றைக்கி பரிகாரம் செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணலாம் குடும்ப ஒத்துமைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாவிஷ்ணு கோவிலில் கருடன் இருக்கார் இல்லையா, கருடன் கிட்ட போயிட்டு மூணு விளக்கு ஏற்றுங்க, நெய் தீபம் ஏற்றணும். குடும்பம் ஒற்றுமை இல்லை விட்டு பிரிந்து சென்றவங்க மீண்டும் சேரணும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கணுங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இதை தவிர இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை விஷயத்துல எல்லாம் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் சின்ன சின்ன குறைபாடுகள் வரலாம், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. மேஷராசி நேயர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இன்றைய நாளில் நீங்கள் பங்கு சந்தையில் முதலீடு செய்வது நல்ல பலனை தரும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் இன்று தன லாபத்தை கொடுப்பார். பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து கொஞ்சம் நமக்கு தூக்கமின்மையை கொடுக்கலாம். பிரதோஷ வேளையில் இன்றைய நாளில் நீங்கள் நரசிம்மரை வணங்கினாலும் நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். இன்றைய நாளில் உங்களுக்கு ரொம்ப நாளாக சண்டை போட்டவங்க, பேசாமல் இருந்தவங்க, இல்லை குடும்பத்தை விட்டு விட்டு பிரிந்து சென்றவங்க, இவங்க எல்லாரினுடைய ஒரு அரவணைப்பும் இன்று கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு மனதளவில் ரொம்ப புண்பட்டிருக்கேன், என்னுடைய சொந்தக்காரங்க சண்டை போட்டாங்க, இல்லை நம்ம பசங்க நம்ம கூட சண்டை போட்டுருச்சு, கணவன் மனைவி, இப்படி எதுவாக இருந்தாலும் மனதிற்கு ஆறுதலான நாளாக இருக்கும். இன்று உங்களுக்கு வழக்குகள் விசாரணைகள் இருந்தாலும் அதில் வெற்றிகள் கிடைக்கும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன விஷயங்களுக்காக மனக்குறைகள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் குருச்சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்று அம்மன் ஆலய வழிபாடும் சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்று பிரதோஷ வேளையில் இந்த மிதுன ராசி அன்பர்கள் சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். லாபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நன்மையை தருவார். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். புதன்கிழமையான இன்றைய நாளில் மிதுன ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் குடும்பஸ்தானத்திலிருந்து மற்றும் சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் குருவுடன் இருப்பதனால் மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடும் சிறந்தது மிதுன ராசி அன்பர்களுக்கு.
கடகராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசிநாதன் சந்திரன் லாபத்தில் இருப்பது, இன்று குருவுடன் சேர்ந்திருப்பது பெரிய வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று புதன்கிழமை பிரதோஷ நாளாக இருப்பதனால் இந்த கடகராசி நேயர்களுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முக்கியமான முடிவுகளை எடுப்பது, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எடுப்பது சிறப்பு. கடகராசி நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சிம்மராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப பகை மாறும். நீண்ட தூர பிரயாணங்கள் மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் தரும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் பிரதோஷ காலத்தில் சிவனுக்கு அபிஷேகங்கள் செய்வதும் சிறப்பு. சிம்மராசி அன்பர்களுக்கு க இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாகவும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்களையும் பார்க்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவினால் சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்பத்தில் வந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு குடும்ப ஒற்றுமை, சந்தோஷங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். நரசிம்ம பெருமானை பிரதோஷ காலத்தில் வழிபாடு செய்வது நல்லது. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் மனதிற்கு அமைதியை தரும். பல நாட்களாக தடையாக இருந்த விஷயங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் நல்ல செய்திகள் வருவதும் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியங்கள் மற்றும் குழந்தை பிறப்பும் மனதிற்கு ஆறுதலை தரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று உங்களுக்கு திருப்தியான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப பகை மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்ல முடிவு பெறலாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்கள் இன்று பிரதோஷ காலத்தில் நரசிம்மரை வணங்கினால் இந்த சந்திரனுக்கு உண்டான தோஷங்கள் நிவர்த்தியாகும். இன்று பச்சரிசி தானம் செய்வதும் நல்லது. முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். பல நாட்களாக இருந்து வந்த மனசோர்வு தீரும். இன்று இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் நல்ல செய்திகளும் மற்றும் அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்களும் நீங்கும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். நண்பர்களின் உதவி மனதிற்கு ஒரு நிம்மதியும் ஆனந்தத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். குடும்ப பகை நீங்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் மனதிற்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் தருவதாக அமைகிறது. இன்று ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். சத்ரு நாசனம் மற்றும் மறைமுக சத்ருக்களால் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பிரதோஷ காலத்தில் சிவனை வழிபாடு செய்து நந்திக்கு மாலை சாற்றுவது சிறப்பு.
தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சூரியனின் சஞ்சாரம் நல்ல ஒரு மன அமைதியை தருவதாகவே இருக்கும். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனினால் சில நாட்களாக இருந்து வந்த கடன் தொல்லைகள் மற்றும் குடும்பத்திலிருந்து வந்த சண்டை சச்சரவுகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். புதன்கிழமை பெருமாளுக்கு இன்று துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். பிரதோஷ காலத்தில் சென்று சிவபெருமானும் மற்றும் நரசிம்மரையும் வணங்கலாம். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கடன் தொல்லைகள் தீர இன்றைய நாளில் நீங்கள் பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யலாம். இன்று பச்சரிசி தானம் செய்ய மகர ராசி நேயர்களுக்கு சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரும். இன்று ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தருவார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு சந்திர யோகம் இன்றைய நாளில் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்ய நன்மைகள் நடக்கும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியை தந்தாலும் நாலாம் இடத்தில் சந்திரன் மறைவு ஸ்தானத்தில் குருவுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். பெரிய பிரமுகர்களை சந்திப்பதோ அல்லது முக்கிய முடிவுகளை எடுப்பதையோ தவிர்க்கலாம். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சூரியனின் சஞ்சாரம் இன்றைய நாளில் பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிம்மதியும் நல்ல செய்திகளும் வந்து சேரும். இன்று நீங்கள் முக்கிய முடிவுகளோ அல்லது அரசாங்க சம்பந்தப்பட்ட பெரியவர்களையோ சந்திப்பதை ஒத்தி வைப்பது சிறப்பு. மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று மீனராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரன் உங்களினுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை தரலாம். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சூரியனின் சஞ்சாரம் நண்பர்களிடையே இருக்கக்கூடிய பகை மறையும். பிள்ளைகளால் இருந்து வந்த மன நிம்மதி உங்களுக்கு இன்றைய நாளில் இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் மாறும். மீனராசி நேயர்கள் இன்று பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு பச்சரிசி மாவினால் அபிஷேகம் செய்யலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்றைய நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
அமைதியான ஒரு வாழ்க்கை அமைய எந்த கிரகத்திற்கு எந்த ஓரையில் விளக்கேற்ற வேண்டும்?
அமைதியான வாழ்க்கை யாருக்குமே கிடைக்காது. நம்ம தான் அமைதியை தேடிக்கணும். ஸோ இது வந்து ஜென்ரலாக நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த கோயிலுக்கு போனால் எனக்கு மனசுக்கு அமைதி இருக்குன்னு. இந்த மனசு மட்டும் ஒரு குரங்கு மாதிரி தான். ஏன்னா சந்திரன் சந்திரனின் ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த மனசு வந்து நீங்களே பாருங்களேன். இப்போ ஒரு சிலர் நம்மளை பார்க்கும்போது நல்லா பேசுவாங்க, அதே அவங்க நெக்ஸ்ட் டைம் நம்மளை பார்க்கும்போது பேசவே மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது அவங்க நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்கங்கிறது இல்லை, பட் நம்ம மனசு என்ன தெரியுமா சொல்லும், பத்தியா இன்றைக்கி நம்மளை பார்த்தா பேசவே இல்லை, இது அதனால் இருக்குமோ இதனால இருக்குமோன்னு நம்மளுடைய கற்பனைகளையும் நம்மளுடைய தேவையில்லாத சிந்தனைகள்லையுமே நம்ம அமைதியை வந்து நம்ம அழிச்சுக்கிறோம். இது இந்த சந்திரன் நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து. ஸோ மோஸ்ட்லி இந்த சந்திரனும் புதனும் சேர்ந்திருந்தாலே அவங்க அரக்கு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இன்டெலிஜென்ட் அப்படிங்கிறது வேற, ஆனால் தேவையில்லாமல் அவங்களே மனசில் சில கற்பனைகளை வளர்த்து கொண்டு அவங்களே நினச்சிப்பாங்க, ஒரு தன்னுடைய செல்ஃப் எஸ்டீமை குறைச்சிக்கிட்டு, இல்லை அவங்க வந்து ரொம்ப அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இது எல்லாமே இந்த மன சஞ்சலத்தினால் ஏற்படுறது தான். ஸோ அமைதிக்காக ஒரு ஹோரை அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்ம ஒரு சந்திர ஹோரையில் திங்கட்கிழமை தோறும் தீபம் ஏற்றிக்கிட்டே வந்தால் நம்மளுடைய மனசு வந்து இந்த மாதிரியான சஞ்சலங்கள் எல்லாம் இருக்காது. பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த அமைதிக்காக நமக்கு இஷ்ட தெய்வ பிரார்த்தனைன்னு சொல்லுவோம். நமக்கு என்ன கோவில் பிடிச்சிருக்கோ போகலாம். அதனால தான் அன்னதானம் பண்ண சொல்கிறது, நமக்கு மன அமைதி கிடைக்கும் அப்படின்ட்டுன்னு. ஸோ எவ்வளோ முடிஞ்சதோ பச்சரிசி தானம் பண்ணுங்கள். அண்ட் அமைதிக்காக ஒரு பரிகாரம் அப்படின்னு நீங்கள் தேடி போனீங்கன்னா கண்டிப்பாக அது எங்கேயுமே கிடையாது. அமைதி நம்ம இடத்துல தான் இருக்குது. அண்ட் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து ஒரு டாலரன்ஸு, பேஷன்ஸ் இதெல்லாம் நம்ம வளர்த்துக்கிறோமோ நம்ம மனசு வந்து அமைதிப்படும். அதெல்லாம் அந்த பக்குவம் அடையிறதுக்கு சில நாட்கள் ஆகும். அதுக்கு சந்திரனை நம்ம வணங்குறது நல்லது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.